சுவிசேஷத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த அற்புத மனிதன் மிஷனரி தாமஸ் ராக்லாண்ட் அவர்களின் வாழ்க்கை சரித்திரம் இது. 1815ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி இங்கிலாந்து தேசத்தில் செல்வாக்குமிக்க குடும்பத்தில் பிறந்தார். ஆனால் சிறு வயதிலே தன் தாய் தகப்பனை இழக்க நேர்ந்தது. தன் தாய்மாமாவின் ஆதரவில் வளர்க்கப்பட்டார். தன்னுடைய 15வது வயதில் படிப்பை நிறுத்திவிட்டு தன் மாமாவுக்கு வியாபாரத்தில் உதவி செய்து வந்தார். மேல்படிப்புக்கு ஆசைப்பட்டு சில காலம் சென்று மேல்படிப்பையும் முடித்துவிட்டு CMS சங்கத்தின் பொருளாளராக பொறுப்பேற்றார். ஆயர் பணிதான் உலகத்திலேயே சிறந்த பணி என்றும் சுவிசேஷம் அறிவிப்பது, ஆத்தும ஆதாயம் செய்வதெல்லாம் தேவையில்லை என்று ஒரு கருத்தை கொண்டிருந்தார். ஒரு நாள் CMS சங்கத்தின் செயலாளராக இருந்த ஹென்றி அவர்கள் மூலம் ஆத்தும ஆதாயத்தின் மேன்மையை அறிந்து கொண்ட ராக்லாண்ட் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆத்தும பாரத்தால் நிரப்பப்பட்டு 1846ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்தார். 6 மாதத்தில் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அந்நாட்களில் நெல்லை மாவட்டம் முழுவதும் சுற்றியுள்ள கிராமங்கள் முழுவதும் ஜாதி கொடுமையினால் நிறைந்திருந்தது. மேல் ஜாதி மக்கள் கீழ் ஜாதி மக்களை அடிமைகளைப் போல நடத்தினார்கள். இதை பார்த்த மிஷனரி ராக்லாண்ட் அவர்கள் அதிர்ந்து போனார். இந்த அடிமைத்தனம் விலக ஒரே வழி இயேசுவை பற்றிய சுவிசேஷம்தான் என உணர்ந்து தீவிரமாக ஜெபித்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். 1854ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி தன் குழுவினருடன் சிவகாசி பட்டணத்திற்கு வந்தார். அதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஒரே வருடத்தில் 1400 கிராமங்களில் 2 முறை இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். இந்த சுவிசேஷத்திற்காக மிஷனரி ராக்லாண்ட் ஐயா அவர்கள் செய்த தியாகமும் செலுத்திய கிரயமும் கொஞ்சமல்ல. ஒரு முறை ஒரு கிராமத்தில் சுவிசேஷத்தை மிகுந்த பாரத்தோடு அவர் அறிவித்துக் கொண்டிருந்த போது ஒருவன் அவருடைய தலையில் ஒரு உலக்கையினால் ஓங்கி அடித்தான். தலையில் தொப்பி இருந்ததினால் சற்றே உயிர் தப்பினார். சிறுவர்கள் மண்ணை வாரி அவர் மீது எறிந்தார்கள். அநேகர் தூசண வார்த்தைகளால் திட்டினார்கள். அநேக முறை அடித்து துன்புறுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். பசியினாலும் பட்டினியினாலும் வாடினார். தன் தலையில் அணிந்திருந்த தொப்பியால் கூழ் வாங்கி குடித்து தன் வயிற்று பசியை ஆற்ற வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டது.
ஆனாலும் ராக்லாண்ட் அவர்கள் இத்தனை கொடுமையிலும் வறுமையிலும் அவர்கள் சந்தோஷமாக சுவிசேஷ பணியை செய்தார். தன் சரீரத்தில் பலவீனப்பட்டு 43 வயதிலேயே இரத்த வாந்தி எடுத்து தன் ஜீவன் பிரியும் நேரத்தில் கூட இயேசு இயேசு என்று சொல்லி மரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மிஷனரி ராக்லாண்ட் அவர்கள் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்து இந்தியாவிற்கு வந்து தன் ஜீவனை கொடுத்து ஊழியம் செய்தனுடைய விளைவுதான் இன்று நீங்களும் நானும் பார்க்கிற இந்த மாற்றங்கள். நம் இந்திய தேசம் ரட்சிக்கப்பட நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் மரிப்பதற்குள் ஒரு கூட்டம் மக்களை சுவிசேஷத்தினால் இயேசுவின் பக்கம் திருப்ப அர்ப்பணிப்போடு புறப்படுங்கள். நிச்சயம் தேசம் நம்பசமாக மாறும்.